Hello friends, welcome to Tamil Tutorials World. நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு logo வை வந்து நம்ம எப்படி டிசைன் பண்ணுறது அதை பற்றி சொல்லுங்கள், அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒரு logo வை க்ரியேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அடோப் இல்லுஸ்ட்ரேட்டர், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா corel draw, இந்த மாதிரி நிறைய software வந்து யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம வந்து corel draw use பண்ணி தான் பார்க்க போகிறோம். இந்த corel draw software ஓட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து corel draw open பண்ணி வச்சுருக்கேன். எலிப்ஸ் டூலை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ட்ராக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கண்ட்ரோல் கீயை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ட்ராக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து சேஃப் வந்து கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து கரெக்டாக வந்திருக்கு. இதோட ஸ்ட்ரோக் கூட நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்ட்ரோக் கொடுத்துக்கோங்க. நான் வந்து எயிட் பாயிண்ட் ஜீரோ கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்து கரெக்டாக வந்திருக்கு. ஸோ இதுக்கு நம்ம வந்து கலர்ஸும் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து பிளாக் கலர் நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஃபோர் பாயிண்ட் ஜீரோ நான் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நார்மலாக நமக்கு வந்து ஸ்ட்ரோக் தெரியுது. இதுக்கப்புறம் நம்ம வந்து இதை டூப்ளிகேட் பண்ணிக்கலாம். எடிட் காப்பி பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து டூப்ளிகேட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதோட சைஸ் வந்து நான் குறைச்சிக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஸ்ட்ரோக் வந்து அதிகமாக கொடுத்துக்கலாம். ஸோ உள்ளரிக்கு உள்ளது வந்து நமக்கு வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரோக் வந்து அதிகமாக கொடுத்துக்கோங்க. இப்போ நான் கொடுக்குறேன், இப்போ பாருங்கள். அதை வந்து எயிட் பாயிண்ட் ஜீரோ கொடுத்துக்கிட்டேன். இதோட கலரையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்போதைக்கு நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறது இல்லை. இப்போ நம்ம வந்து உள்ளரிக்கை தான் நம்ம வந்து கலர் ஃபில் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து பிங்க் கலர் நான் வந்து ஃபில் பண்ணிக்கிட்டேன். உள்ளரிக்கு உள்ள எலிப்ஸ்க்கு நம்ம வந்து ஒயிட் கலர் கொடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம வந்து ஃபில் பண்ணியாச்சு. இப்போ மேலே பாதி கலர் கீழே பாதி கலர் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ரூலர் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க சென்டரில். பார்த்தீங்கன்னா தெரியும் நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ ரெக்டாங்கிள் டூல் நீங்கள் எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு ட்ராக் பண்ணுங்கள். கீழே பாட்டமில் மட்டும் நீங்கள் ட்ராக் பண்ணுங்கள். இப்போ ட்ராக் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ப்ளூ கலர் இப்போ நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை தான் நம்ம வந்து பாட்டமுக்கு கொடுக்க போகிறோம். ஆப்ஜெக்ட்டில் power clip place inside frame நீங்கள் கொடுத்துட்டு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா போதும். அந்த கலர் வந்து நமக்கு வந்து உள்ளே வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம இதை வந்து இந்த ப்ளூ கலரை வந்து நம்ம பாட்டமுக்கு கொண்டு வரணும். ஸோ பாட்டமுக்கு கொண்டு வரது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடிட் பண்ணி நம்ம வந்து கீழே கொண்டு வர முடியும். இப்போ ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா எடிட் பவர் கிளிப் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் ஜஸ்ட் ட்ராக் பண்ணி நம்ம வந்து பாட்டமுக்கு கொண்டு வந்துக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும் நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ நான் வந்து பாட்டமில் கொண்டு வந்துட்டேன். இப்போ ரைட் கிளிக் பண்ணி ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக ஃபிட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டாப்லேயும் பாட்டம்லேயும் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் கலர் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெக்ஸ்ட் கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து டெக்ஸ்ட் டூல் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டெக்ஸ்ட் வேணுமோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து tamil Tutorials World நான் டைப் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதோட ஃபாண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் உங்களுக்கு எந்த ஃபாண்ட் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து உள்ளரிக்கை கொண்டு வர போகிறோம். பிங்க் கலருக்கு உள்ளரிக்கை நம்ம வந்து கொண்டு வர போகிறோம். ஸோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிட்டு டெக்ஸ்ட்டு அந்த மெனு நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஃபிட் டெக்ஸ்ட் டு பேத்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி டெக்ஸ்ட்டை நீங்கள் வந்து உள்ளே கொண்டு வந்துக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து உள்ளே வந்துச்சு. உங்களுக்கு வந்து எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து டெக்ஸ்ட் வந்து அப்படியே ஃபிட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு நம்ம வந்து கலர்ஸு, போல்டு, இட்டாலிக், அண்டர்லைன் இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டைலிஷாக நம்ம வந்து மாற்றிக்க முடியும். உங்களுக்கு எந்த ஃபாண்ட் வேணுமோ அந்த ஃபாண்ட்டை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதுக்கு கூட நம்ம வந்து ஸ்ட்ரோக்கு, ஸோ வித்து ஹைட் நம்ம வந்து எல்லாமே செட் பண்ணிக்க முடியும். இதுக்கப்புறம் நம்ம வந்து பாட்டம்லேயும் நம்ம வந்து ஒரு டெக்ஸ்ட் ஆட் பண்ணலாம். பெஸ்ட் tech டுட்டோரியல்ஸ் நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த டெக்ஸ்ட்டை நம்ம வந்து பாட்டமில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நான் போல்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து எந்த ஃபாண்ட் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் logo நீங்கள் தான் க்ரியேட் பண்ண போகிறீங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இந்த ஃபாண்ட் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ சைஸும் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஐம்பது நான் கொடுத்துருக்கேன். திரும்பவும் டெக்ஸ்ட்டில் ஃபிட் டெக்ஸ்ட் டு பேத் கொடுத்து நீங்கள் வந்து உள்ளே கொண்டு வந்துக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெக்ஸ்ட் வந்து தலைகீழாக இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து டெக்ஸ்ட் நான் கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் மிரர் டெக்ஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணி நம்ம வந்து டெக்ஸ்ட்டை நேராக கொண்டு வந்துக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஸ்டார் சிம்பிள் ஆட் பண்ண போகிறோம். ஸோ டூல்ஸில் ஸ்டார் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். சேப் டூல்ஸில் ஸ்டாரை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு ட்ராக் பண்ணுங்கள். கண்ட்ரோல் கீயை ப்ரெஸ் பண்ணிட்டு ட்ராக் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். இது வந்து நம்ம டூப்ளிகேட் பண்ணிக்கலாம். எடிட்டில் காப்பி பண்ணிட்டு நீங்கள் வந்து திரும்பவும் பேஸ்ட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு டூப்ளிகேட் வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஜஸ்ட்டு நான் வந்து சென்டரில் நான் வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளேஸ் பண்ணியாச்சு. இதுக்கு கலர் வந்து நான் ஒயிட் கொடுத்துக்கிறேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கும் நம்ம வந்து ஒயிட் கலர் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த ரூலரை நான் டெலிட் பண்ணிட்டு வேணுங்கிற இடத்துல நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சென்டரில் தான் வைக்கணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் வந்து வச்சுக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளோட logo வை சென்டரில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ உங்களோட பிக்சராக இருக்கலாம். ஸோ எது எந்த ஒரு இமேஜாக இருந்தாலும் நம்ம வந்து சென்டரில் ஆட் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம வந்து ஒரு logo வை நம்ம வந்து சென்டரில் ஆட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிக்சர் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ pc யோட ஒரு பிக்சர் வச்சுருக்கேன், ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ இந்த பிக்சரை தான் நம்ம வந்து உள்ளே இன்சர்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், ஃபைல் மெனு போய்க்கோங்க. இதில் இம்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் சூஸ் பண்ணி இந்த இமேஜை நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிங்கன்னா போதும். இப்போ நான் வந்து இமேஜை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு இப்போ நான் செலக்ட் பண்ணிட்டேன். இம்போர்ட் அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இம்போர்ட் ஆயிரும். இப்போ நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ட்ராக் பண்ணுங்கள். ட்ராக் பண்ணிட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ இந்த இமேஜை நீங்கள் வந்து சென்டரில் ஆட் பண்ணுங்கள். இப்போ நான் ஆட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சர்க்கிளை விட இந்த இமேஜ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இப்போ இந்த இமேஜை நம்ம வந்து உள்ளே இருக்க கொண்டு போகணும். எப்படி கொண்டு போகிறது அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து சை சைஸை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுக்கும் அவங்க வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஜெக்டில் பவர் கிளிப்பில் பிளேஸ் இன்சைட் ஃப்ரேம் கொடுத்துட்டு ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இமேஜ் உள்ளே போயிடும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ரைட் கிளிக் பண்ணுங்கள். எடிட் பவர் கிளிப் கொடுத்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற சைஸ்க்கு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இப்போ வேணுங்கிற சைஸ்க்கு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் சைஸை நான் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். சென்டரில் அலைன் பண்ணி வச்சுக்கிறேன் இப்போ. ஸோ எந்த இமேஜை வேணாலும் நம்ம வந்து இப்படி உள்ள கொண்டு வர முடியும்.
ஸோ இப்போ நம்ம சென்டரில் வச்சாச்சு. ஃபினிஷ் கொடுத்துருங்க. ரைட் கிளிக் பண்ணி திரும்பவும் நீங்கள் வந்து ஃபினிஷ் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். ஸோ எடிட் பவர் கிளிப் திரும்பவும் நான் வந்து செலக்ட் பண்ணிட்டு நான் வந்து சைஸை குறைச்சிக்கிறேன். சென்டரில் அலைன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக செட் ஆயிரும். இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக செட் ஆயிடுச்சு. ஸ்ட்ரோக்கோட கலரை நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். எல்லாத்துக்குமே நம்ம வந்து பிளாக் தான் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பெரிய சர்க்கிளுக்கு நம்ம வந்து ஸ்ட்ரோக் கலர் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து லைட் கிரே நான் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து உள்ளே உள்ளதுக்கு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். எந்த கலர் வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கிரே கலர் கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெளியே உள்ள சர்க்கிளுக்கு நம்ம வந்து ஸ்ட்ரோக்கை நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். அதாவது அவுட்லைன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து அதை தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் பெருசாக கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் கொடுக்குறேன். செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து நீங்கள் வந்து வேல்யூவை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். நான் டென் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து இதுவே ஸோ இதுவே நமக்கு வந்து பெர்ஃபெக்டாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்து சேவ் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து logo சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரியேட் பண்ணியாச்சு. ஃபைலில் போங்க, எக்ஸ்போர்ட் அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் நிறையா ஃபார்மேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் லொக்கேஷன் செட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதுக்குள்ள நான் பிஎன்ஜி ஃபார்மேட்டில் நான் ஃபஸ்ட் நான் சேவ் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வந்து இதில் நிறையா ஃபார்மேட் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த ஃபார்மேட் வேணுமோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பிஎன்ஜி ஃபார்மேட்டை நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நமக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து பிஎன்ஜி ஃபார்மேட் வந்து செலக்ட் பண்ணுறோம். நேமை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த நேம் வேணுமோ அதை கொடுத்துக்கோங்க. இப்போ நேமை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் வந்து logo ஒன்று நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு விண்டோ ஓப்பன் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரீவியூ பார்க்குறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஓகே கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆயிரும். இதில் வந்து நிறையா ஃபார்மேட் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் வந்து photoshop ஃபார்மேட்டில் செலக்ட் பண்ணிட்டேன். நேமும் நான் வந்து photoshop தான் கொடுத்துருக்கேன். ஸோ கலர் மோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிஎம்ஒய்கே ஆர்ஜிபி ஏதாவது ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பிரிண்டிங் இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா சிஎம்ஒய்கே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நார்மலாக நீங்கள் வந்து web designing, so studio work இந்த மாதிரினா நீங்கள் வந்து ஆர்ஜிபி செலக்ட் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து logo சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து பேசிக்காக பார்த்துருக்கோம். logo வந்து ஒரு லோகோனா நம்ம வந்து எப்படி டிசைன் பண்ணுறது அதை பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.